Kanni Rasi kanni lagnam. கன்னி ராசின்னு சொல்றதா இல்ல சனீஸ்வர பகவான் அடிச்சு நொறுக்க போகக்கூடிய ராசின்னு சொல்றதா, எந்த பக்கம் போனாலுமே எனக்கு வந்து வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசி தன்னுடைய வேலையை ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ராசியிலிருந்து இப்பதான் கேது போனாரு, சனீஸ்வர பகவான் தன்னுடைய வேலையை பிடுங்கிட்டாரு. அந்த மாதிரி எந்த பக்கம் போனாலுமே என்னை வந்து ஒரு சாட்டிஸ்பிகேஷனே இல்லாம யாருப்பா நீங்கெல்லாம் இவ்வளோ எனக்கு டிப்ரெஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் ஆறுல இருந்தாரு. அப்பவே கேதுல இருக்கும்போதே, ராசியில கேது இருக்கும்போதே நானே சாமியார் தான், என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மன ரீதியான பாதிப்புல கடுமையா கொடுத்தாரு கன்னியா ராசி. புதனுடைய ராசியா இருக்கிறதுனால அவ்வளவு புத்திசாலித்தனமான ஆளா நீங்க, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நீங்க ஜெயிச்சிடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி, என்னை மீறி ஜெயிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷனை கேது பகவான் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பாரு. எங்க போனாலும் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படிங்கிற மாதிரி பண்ணாம இருந்திருக்கவே மாட்டாருங்க. என்ன விஷயங்கள் எடுக்கட்டும், உங்களுக்கு அகைன்ஸ்டா உங்களுக்கு ஆப்போசிட், நல்லது நினைங்க கெட்டது நடந்திருக்கும். யாருக்குமே எந்த ப்ராப்ளமும் கொடுக்கக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட வந்து நான் ரொம்பவே பேசுறதெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க கன்னியா ராசி. இன்னைக்கு ராசியில சனீஸ்வர பகவான் பாக்குறாரு. வேலை வேலை வேலைன்னு நோக்கி ஓடிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு அந்த வேலைக்கு உண்டான பணம் வீடு வந்து சேர மாட்டேங்குது. நான் நிறைய உழைக்கிறேன், எஃபர்ட்ஸ் போடுறேன், ஜெயிக்க முடியல. அசால்ட்டா பண்றாங்க, அவங்கெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்துடுறாங்க. தொழிலே வந்து பாத்தீங்கன்னா கன்னியா ராசியை பொறுத்தவரை நான் என்னுடைய அறிவுக்கு என்னுடைய திறமைக்கு நான் இருக்க வேண்டிய ஆளே இல்லை, அந்த அளவுக்கு நான் பணத்தை சம்பாரிச்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டங்களை வந்து நான் சந்திக்காம குடும்பத்துக்காகவே உழைச்சி உழைச்சி தேஞ்சு இன்னைக்கு ரெண்டு கடப்பாறையை நெஞ்சில குத்துற மாதிரி அவ்வளோ ஒரு வலியில இருக்குதுங்க, அவ்வளோ ஒரு மனவேதனையில இருக்கு. என்னால முடியலைங்க, எவ்வளவுதாங்க இதுக்கு மேல அடி வாங்குறது, மனசு என்ன கல்லா அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். அறிவுதான், அறிவாளியா தாங்க. ஆனா அந்த அறிவு ஏங்க எங்களுக்கு பயன்படாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு மனசு வந்து அப்படி ஒரு பாதிப்பு அடைஞ்சிருக்கக்கூடிய கன்னியா ராசி. எந்த அளவுக்கு அப்படிங்கும்போது பொதுவாகவே புத்திசாலித்தனம் அதிகம். அந்த புத்தியை வச்சு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அதாவது தன்னுடைய குழந்தைகள்னு பார்க்காம, தன் தங்கச்சி குழந்தைங்கள்னு பார்க்கலாமா, அக்கா குழந்தைங்கள்னு பார்க்காம, தம்பி குழந்தைங்கன்னு பார்க்காம எல்லா விதத்துலையும் சரி சமமா சரி சமமா. ஏன்னா காலபுருஷனுக்கு யாரு கடன் வாங்கியாச்சும் பண்ணிடணும் பாவம் அவங்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய செல்ஃபிஷ்னஸ் ரொம்பவே குறைஞ்சிருக்கக்கூடிய கன்னியா ராசி பொறுத்தவரையும் பணத்தை செலவு பண்ணி செலவு பண்ணி இன்னைக்கு ஓட்டாண்டியா நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு யாராவது உங்களுக்கு வேணும்னு உதவி கேட்டாங்கன்னா எல்லாருமே டோர் க்ளோஸ். நீங்க போய் உதவி கேட்கும்போது ஐயோ என்கிட்ட பணம் இல்லையா, இருந்தா உங்ககிட்ட கொடுத்துருப்பனே அப்படிங்கிற விஷயங்கள் தான் உங்களுக்கு வெளியே வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சலோட ஒரு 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 நாட்களையும் கடந்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே கேரக்டர்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு, ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் ஆயிருக்குது, பேச்சு சேஞ்ச் ஆயிருச்சு, நீங்களா இவ்வளவுதானா அப்படின்னு எந்த ஒரு அடி அடிச்சாலுமே மனசு ரீதியாக யார் காயப்படுறதுனாலும் போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப தைரியமான மனசு வந்துருச்சு. இந்த நேரம் சனீஸ்வர பகவான் ராசிக்கு ஏழுல இருந்து பாக்குறாரு. ஒண்ணு போய் இன்னொன்னு பிரச்சனை வருது, தொல்லை தொடர்ந்து பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இதெல்லாம் எங்கேங்க போய் முடிய போகுது?
அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு காம்பினேஷன். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கன்னியா ராசியை பொறுத்தவரையும் கொடுக்க போகுது. ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் இருக்காரு, அதே போல திக்பலம் பெற்றும் இருக்காரு. ராசிக்கு ஆறுல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான், ராசிக்கு அஷ்டமத்துல சுக்கிரன். ரிஷப லக்னத்துக்கும் சரி கன்னியா லக்னத்துக்கும் சரி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு யோகாதிபதி தான். என்னதான் இருந்தாலும் ராசிநாதனுக்கு ரெண்டாம் அதிபதியா வர்றதுனால சுக்கிரன் எட்டுக்கு போறது இந்த கோச்சாரப்படி நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லது இல்லை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன், ராசிக்கு பத்துல வந்து குரு, ராசிக்கு பதினொன்னுல செவ்வாய், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான். அதே போல பதினஞ்சாம் தேதிக்கு மேல புதன் பகவான் தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கே வர்றாரு. உங்களுடைய ராசிநாதன் மூலத்திரிகோணம் பலம் ரொம்ப நாள் கழிச்சு பத்தாம் இடத்துக்கு வரப்போறாரு. அங்க இருக்கக்கூடிய குருவோடைய சேர்க்கை பண்ண போறாரு. அதே போல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்து கேதுவோட இணைய போறாரு. இது எப்படி இருக்க போகுது கன்னியா ராசிக்கு? ஒரு பாம்பு போயிட்டு வீட்டுக்குள்ள இன்னொரு பாம்பு வந்த மாதிரி, ஒரு பிரச்சனை போயிட்டு இன்னொரு பிரச்சனை வந்த மாதிரி, ஒரு ஆரம்பிக்கிற அந்த விஷயம் பாதியில இருக்கு திடீர்னு இன்னொரு பிரச்சனை வந்த மாதிரி, இந்த மாதிரி எங்க போனாலும் நாலா பக்கமும் பிரச்சனை சந்திக்கக்கூடிய கன்னியா ராசிக்கு இந்த நேரம் ஒரு ஆறுதலா இருக்கும். ராசிநாதன் பத்தாம் இடத்துக்கு விட்டார். யாரோ என்னமோ சொல்லிட்டு போங்க, தொழில்ல நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு காம்பினேஷன். தொழில் அப்படிங்கிறது வந்து சனீஸ்வர பகவான்லாம் இன்னைக்கு ராசியை பார்த்தா என்ன கொடுப்பாரு? தொழிலை அள்ளி கொடுப்பாரு. தொழில் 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 நோக்கி ஓடலாம். நம்ம இருக்கக்கூடிய டிப்ரெஷனுக்கு ஒரே முடிவு தொழில் தான். அந்த தொழிலில் எப்படியாவது ஜெயிச்சிடணும், அது வருது வரல, பணம் வருது, இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. கன்னி ராசி கண்மூடித்தனமாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈடுபாடு ஆர்வம் ரொம்ப அதிகமா செலுத்துவாங்க. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா தொழில் பண்ணணுங்கிற எண்ணங்கள் கடுமையா இருக்கும். அதுவும் புதன் வந்து பத்தாம் இடத்தோட இருக்கக்கூடிய இந்த நாட்கள் எல்லாமே ஒரு ஒரு நாளும் வேலைக்கு போகும்போது நம்ம எப்ப தொழில் பண்ண போறோம், நம்ம எப்போ இப்படியே இருக்க போறோமா அப்படிங்கிற எண்ணங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா எப்பவுமே ஒரு கிரக அடைவுகள்லாம் ஒரு ஒரு வீட்டுக்கு போகும்போது எல்லாமே தன்னுடைய ஆளுமையை செலுத்தும். இன்னைக்கு பாருங்க, இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா ஏழுல நீசமா இருந்தது. குடும்பம் குடும்பம் குடும்பம்னு நோக்கி ஓடுற மாதிரி இருக்கு, மனைவி சார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப பத்தாம் பத்தாவது மாசத்துக்கு மேல அங்க போகும்போது நிச்சயமாக ராசியில வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இப்ப லக்னத்துக்கு பத்துல போகுது அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த எண்ணங்கள் தான் அது இருக்கும். அப்ப இந்த நேரம் தொழில் சார்ந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக சப்போர்ட் பண்ணும். தொழில்னால பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருமா, இந்த தொழில்னால நாங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவோமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு எஸ், கண்டிப்பாக. தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துக்கே வராரு. குரு தன்னுடைய வீட்டுல வரப்போறாரு. இந்த தொழில்னால இருக்கக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதே போல பிறந்த கால ஜாதகத்துக்கு கன்னியை பொறுத்தவரை ஒரே மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். காதல் திருமணமா இருக்கட்டும், அல்லது ஏழுல சனி கேது கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், அல்லது ஏழுல சனி இருக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், எங்க போனாலும் திருமணம் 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 பிரச்சனை அப்படிங்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண வாழ்க்கையில பலருடைய தலையீடு இருக்கு. நானும் என் சம்சாரமும் என்னுடைய குழந்தைங்க எல்லாருமே ஒரு ஒரு இடத்துல பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இந்த ஜென்ம கேது எந்த நேரத்துலதான் வந்துச்சுன்னு தெரியலைங்க, எங்களை மட்டும் பாடா படுத்திட்டு போயிருச்சுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயங்கள். நாங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாதுன்னு இப்பதாங்க எங்களுக்கு தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி. இனி குடும்பம் சார்ந்த ஒற்றுமைகள்லாம் ரொம்பவே அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். இத்தனை நாளா காம்ப்ரமைஸ் பண்ண முடியினாலும் இனி வரக்கூடிய காலத்துல காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் ரொம்பவே குறைச்சு காணப்படும். இத்தனை நாளா வந்து எதிரிகளுடைய தொல்லை தாங்க கன்னியை பொறுத்தவரை ரொம்ப அதிகம். தனித்தனியா இருந்தவனுங்களா ஒட்டுக்கா கூட்டு சேர்ந்து உங்களை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அல்லது எங்க போனாலும் நீங்க ஒருத்தர்கிட்ட போய் பேசல, ஒருத்தர்கிட்ட போய் பழகல, அவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களை பார்த்து சிரிக்கிறது, உங்களை பத்தி பேசுறது, உங்க குடும்பத்தினர்கிட்ட நல்லா பேசுறது, உங்ககிட்ட இருந்து தனியா விலகி இருக்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன். இந்த மாதிரி எங்க போனாலும் எதிராளிகளோட தொல்லை, நல்லவங்களா கூட இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு எதிராளிகளா மாற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு. இனி இந்த பிரச்சனைகள்லாம் மாறப்போகுது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், எப்ப எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் கேள்விகள். என்னைக்கு சனீஸ்வர பகவான்லாம் சம்மந்தப்படுறாரோ காதல் பாவத்துக்கு, அப்பாடி போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை கொண்டு போய் நிப்பாட்டுவார். அந்த அளவுக்கு ஒரு லேட் மேரேஜை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவார் சனீஸ்வர பகவான். அதுவும் காதல் திருமணம்னா சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்ளத்தை கொடுப்பாரு. திருமணம் அப்படிங்கும்போது நான் காதலிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னாலும் பெற்றோர் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம், எங்க வீட்டுல ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கும் இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்சு திருமணம் பண்றதுக்குமே சரி, மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள். பொதுவா ஏழுல சனி திக்பலம் பெற்றாவே இந்த மாதிரி ப்ராப்ளத்தை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்துட்டனால திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் எல்லாமே ப்ராப்ளத்து இருக்குதுங்க, இருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் அப்படின்னு நிறைய வருத்தங்கள் பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இதெல்லாமே மாறப்போகுது. பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அனைத்து பிரச்சனைகளுமே விலக போகுது. எடுக்கக்கூடிய விஷயத்துல ஒரு ஒரு முயற்சிகளுமே கடுமையாக முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் வெற்றிகள் நிச்சயம். ஏமாற்றத்தையும் வலியையும் மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சனீஸ்வர பகவான் ஒண்ணுமே பெருசா வந்து நெகட்டிவா ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அதனால பயப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த கன்னியா ராசிக்கு இந்த ஜூன் மாத பலன்கள் இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு உயர்வுக்கு உண்டான பலன்களை தான் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இப்போ நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.